உலகெங்கிலும் வாழும் T N T V பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். உலகெங்கிலும் கோவிட் பத்தொன்பது என்கிற பெரும் தொற்று ஒட்டுமொத்த உலகத்தையே உறைய வைத்திருந்த நிலையில் அதற்கு பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய பொருளாதார சரிவை, பொருளாதார அடியை உலக மக்கள் எல்லாம் சந்தித்தார்கள். குறிப்பாக இந்திய மக்கள் அதிக அளவில் சந்தித்தார்கள். என்ன காரணம்னா, அதற்கு முன்பாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த உடனே பண மதிப்பிழப்பு என்கிற ஒரு டிமானிட்டைசேஷன் அப்படிங்கிற ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. இந்த பண மதிப்பிழப்பு காரணமாக என்னாச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா, அதுவரையிலும் நம்ம வீட்டில் குறிப்பாக இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப உறவுக்கு உறவுகளாக வாழக்கூடியவர்கள், இதில் மனைவி என்பவர்கள் பெரும்பான்மையாக அவர்கள் குடும்ப பராமரிப்பையும் பார்த்து கொள்ளக்கூடியவர்கள் இருக்கா பார்த்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்காங்க. குறிப்பாக சமையல் உள்ளிட்ட சமையல் அறையை வந்து அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, அல்லது அவர்கள் தான் அதை சேவிக்கப்படுகிறார்கள் என்று வைத்து கொண்டாலும் கூட, ஆக அவர்களுக்கு ஒரு பட்ஜெட், ஒரு நிதிநிலை வந்து தேவை. அந்த மாதத்திற்கான மளிகை பொருட்கள், அதற்கான எரியுருளைக்கான செலவு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் உள்ளிட்ட அத்தனை ஒரு சமையல் அறைக்கு தேவையான அத்தனை செலவுகளுக்கும் அவர்களுக்கு மாதாந்திரம் ஒரு தொகை தேவைப்படும். இது வந்து நிதிநிலை என்று சொல்லலாம், ஒரு பட்ஜெட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லலாம். இந்த நிதிநிலையை வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து மாதம் மாதம் அவர்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய கணவனோ, அதாவது பணம் ஈட்டக்கூடிய கணவரோ அல்லது அந்த பெண்மணியே அவர் ஈட்டினாலும் கூட அதற்கென்று ஒரு தொகையை ஒதுக்க வேண்டும். இப்படி ஒதுக்குறதுல வந்து பார்த்திங்கன்னா இந்திய பெண்மணிகளிடம் வந்து நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது விழுக்காடு பெண்களிடம் சேமிக்கும் வழக்கம் வந்து காலம் காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி நீங்கள் வந்து அன்றாடம் சமையலறையிலிருந்து செலவாகக்கூடிய செலவுக்கென்று ஒதுக்கப்படக்கூடிய தொகையில் வந்து அவங்க எப்பொழுதுமே இதை வந்து கடுகு டப்பாலேயோ அல்லது வந்து வேறு ஏதாவது ஒரு டப்பாலேயோ வந்து சமையலறைக்குள்ளேயே வைத்திருப்பார்கள். இப்படி ஒரு சேமிப்பு அவர்களிடம் இருந்தது. இது இல்லாமல் பொதுவாகவே அவர்கள் வந்து வீட்டு செலவு உள்ளிட்ட செலவுகளில் ஒரு சிக்கனமாக சேமிப்பை அவர்கள் எடுத்து வைப்பது வழக்கம். ஸோ இப்படிப்பட்ட சேமிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிமானிட்டைசேஷன் என்று சொல்லக்கூடிய பண மதிப்பு இழப்புக்கு பண மதிப்பு இழப்புக்கு பிறகு முழுவதுமாக அது கரைந்து போனது. அந்த பணமெல்லாம் எங்கே போச்சுன்னு இதில் பயந்து போய் நிறைய பேர் வந்து கொண்டு போய் அதையே இருக்கிற தொகையை வங்கியில் மாற்றி அவர்கள் அதற்கு பிறகு அது வந்து அவர்களால் சேமிக்க இயலாத நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள் அப்படின்னு பார்க்குறோம். அதன் பிறகு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருளாதார மதிப்பிழப்பு, அப்புறம் கோவிட் பத்தொன்பது தடை, ஒட்டுமொத்தமாக இந்திய அளவில் ஏற்பட்ட பொருளாதார சரிவு, இவையெல்லாம் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை வந்து இந்திய மக்களுக்கு ஏற்படுத்திருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பெரிய மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு. கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கோடி மக்கள் இப்படி, அதிலும் குறிப்பாக இருபது விழுக்காடு உயர்தட்டு மக்களை வந்து ஒதுக்கிட்டால் கூட, முப்பது விழுக்காடு உயர்தட்டு மக்களை ஒதுக்கிட்டால் கூட, அதற்கு பிறகு மீதம் இருக்கக்கூடிய எழுபது விழுக்காடு மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நடுத்தர வருவாய்க்கு சற்று கூடுதலாக இருக்கக்கூடியவர்கள், நடுத்தர வருவாய்க்கு நடுத்தர வருவாயினர், அதற்கு பிறகு நடுத்தர வருவாய்க்கு கீழாக இருப்பவர்கள், அப்புறம் ஏழை எளிய மக்கள். இவங்க எல்லாருமே நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் குறிப்பாக நடுத்தர வருவாய் உள்ள மக்கள், அதே போல் உயர் நடுத்தர வருவாய் உள்ள மக்கள் பெரும்பாலும் தொழில்துறை அல்லது வணிகத்துறையில் ஈடுபட்டிருப்பாங்க. அதே போல் வந்து தனி மனித வேலைக்கு செல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க, மாத ஊதியம் பெற்று வாழக்கூடியவங்களாக அங்கே இருப்பாங்க. இவர்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய ஒரு பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டது இந்திய அளவில். இது இப்போ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு பணத்தட்டுப்பாடு ஏற்பட்ட நேரம் வந்து பார்த்திங்கன்னா பண தேவை அவர்களுக்கு ஏற்பட்ட நேரத்தில் தான் பெரிய மார்க்கெட் ஓப்பன் ஆகுது.
அந்த மார்க்கெட்டுக்குள்ளே பெரும் பெரும் பண முதலைகள் எல்லாம் உள்ளே இறங்குறாங்க. அதை வந்து பல நூறு கோடி பல ஆயிரம் கோடி வைத்திருக்கக்கூடிய பண முதலைகள் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இது யாராக இருக்கும்? பெரும்பாலும் அரசியல்வாதியாக இருக்கணும், இல்லாட்டி அரசியல்வாதிக்கு நெருக்கமான வணிகராக இருக்க வேண்டும். ஸோ அப்படிப்பட்டவங்க தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெருமளவில் பணத்தை இறக்குறாங்க. எப்படி இருக்கிறாங்க? ஆன்லைன் ஆப்புகள் மூலமாக, அப்ளிகேஷன்ஸ் மூலமாக கடன் உதவி. அப்படியே நீங்கள் ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் நீங்கள் பண்ணி ஒரு செல்ஃபி எடுத்து அனுப்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உடனே வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சம் என்று உங்களுடைய வங்கி கணக்கினுடைய விவரங்களை அடிப்படையில் எவ்வளோ டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்கன்னு பார்த்து இம்மிடியட்டாக அப்ரூவல் பண்ணி பணத்தை கொடுத்துட்றாங்க. இப்படி கொடுக்கப்பட்டது. அப்புறம் நிறைய தனியார் வங்கிகள் வந்து பார்த்திங்கன்னா தனியார் வங்கிகள் என்கிற பெயரில் ஃபைனான்ஸ் கம்பெனிகள், கந்துவட்டி கடைகள் தான், வேறு ஒன்றுமே இல்லை. அந்த க கந்துவட்டி கடைகள் எப்படி இருந்ததோ அவர்கள் வந்து கந்துவட்டி கடைக்காரர்கள் கொஞ்சம் வந்து முரட்டுத்தனமாக லுங்கி கட்டிக்கிட்டு அப்படியே வந்து ம மிரட்டும் தொனியில் வந்து ஒரு பனியனை போட்டுட்டு வந்து மிரட்டுற காலமெல்லாம் ஒரு காலத்தில் இருந்துச்சு. அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதே கந்துவட்டி க மிரட்டி பணம் பறிக்கக்கூடிய அவர்கள் வந்து தற்பொழுது பேண்ட் மற்றும் சட்டை அணிந்து கொண்டு, கோட் சூட் அணிந்து கொண்டு, கொஞ்சம் நுனிநாக்கில் ஆங்கிலம் பேசிக்கொண்டு இந்த அப்ளிகேஷன்ஸ் மூலமாகவும் இந்த ஃபைனான்ஸ் கம்பெனிகள் போலவும் இவர்கள் வந்து வெளியில் வந்திருக்காங்க. வேறு எந்த வேறுபாடுமே கிடையாது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த போல் வந்து நிறைய அதிகமான வட்டி, கூடுதல் வட்டிக்கு பணத்தை அள்ளி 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 உடனே சாங்ஷன்லாம் வந்து சில பேங்க்கில் போனோம்னா, உங்கள் வங்கிகளில் போனோம்னா ஒவ்வொன்றுக்கும் நிறைய அதுக்கான நடைமுறைகள் இருக்குது. அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. உடனடியாக நீங்கள் உங்களுக்கு பேங்க் பேலன்ஸு உங்கள் இடத்த பாருங்கள், ஒரு செல்ஃபி எடுங்க, போடுங்க, பேன் கார்டை கொடுங்க, அதை கொடுங்க அப்படின்னா நம்ம நம்மளும் வந்து டக்கு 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 டக்குன்னு மொபைலில் வந்து அதை தட்டு தட்டுன்னு தட்டி உடனே வந்து ஒரு சில மணிகள் மணித்துளிகளில் வந்து வங்கிக்கு பணம் வந்து விழு விழு விழுந்து விடுகிறது. அது ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதல் தொகையாக இருக்க இருக்கும்போது இந்த ஃபைனான்ஸ் கம்பெனிகள் என்று சொல்லக்கூடிய இந்த கந்து வட்டி கம்பெனிகள் தான். இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதற்கு வந்து ஒரு ஈடாக அவர்கள் கொடுக்கக்கூடிய தொகைக்கு ஈடாக கையெழுத்து, அதை வந்து பணம் நிரப்பப்படாமல் கையெழுத்து மட்டும் இடப்பட்ட காசோலைகளை பெற்றுக்கொள்கிறாங்க. இது வந்து அதுதான் அவங்க பெறக்கூடிய பெரிய செக்யூரிட்டியாக வைத்துக் கொள்கிறார்கள். இந்த வகையில் தான் வந்து பார்த்திங்கன்னா பூனாவாலா அப்படிங்கிற ஒரு கம்பெனி, அதில் புரோட்டியம் என்கிற இந்த கம்பெனியில் நிறுவனங்கள், இது போன்ற ஏராளமான நிறுவனங்கள் இருக்கின்றன. இந்த இரண்டு நிறுவனங்களை நாம் ஏன் இப்போ எடுத்துக்கிறோன்னா, இவைதான் கோவை மற்றும் திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் வந்து வேட்டைக்காடாக மாறி தற்பொழுது கோர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் இவர்கள். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கோயம்புத்தூர் வந்து உங்களுக்கு தெரியும், தொழில்துறையில் வந்து ஒரு சிறந்த ஒரு மாவட்டம். ஆனால் அந்த அளவுக்கு வந்து மிக அதிகமான அடிவாங்கிய மாநிலமாகவும் இந்த பணமதிப்பிழப்பு மற்றும் காசு கோவிட் பத்தொன்பதற்கு பிறகான பொருளாதார சரிவுக்கு பிறகான மிகப்பெரிய தொழில்துறையினுடைய இறங்கு முகத்தை அடித்து அதிகமாக அடிவாங்கிய ஒரு மாவட்டம்னு வந்து பார்த்தோன்னா கோயம்புத்தூரை சொல்லலாம். இந்த கோயம்புத்தூரில் ஏற்கனவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜிஎஸ்டி ஒரு ஒரு புறம், அதை வந்து இருபத்தி எட்டு விழுக்காடு ஜிஎஸ்டின்னு வச்சுக்கோங்களேன். பத்துலேருந்து இருபத்தெட்டு விழுக்காடுனா ஒரு லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் இருபத்தெட்டாயிரம் ரூபாய் இந்திய அரசுக்கு வரி கட்டணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பொருளை எப்படி இங்கே உற்பத்தி செய்ய முடியும் என்கிற கேள்வி இருக்கிறது. இது இல்லாமல் அவர்கள் இது போன்ற இந்த பூ பூனாவாலா, புரோட்டியம் இதே போன்ற வந்து அதே போல் பஜாஜ் ஃபைனான்ஸ், அப்புறம் இன்னும் என்னென்னமோ நிறைய ஃபைனான்ஸ் கம்பெனிகள்லாம் இருக்கின்றன. இந்த கம்பெனிகிட்டெல்லாம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபின்காப்புகள் என்ற பெயரில் புதுசு புதுசாக அலங்கார அலுவலகங்கள் போலவும் ஒரு ஏர் கண்டிஷன் போட்ட க போட்ட கந்துவட்டி கடைகள் தான் இவர்கள்லாம். ஸோ இவர்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏராளமான அளவில் பணத்தை வந்து குவிச்சாங்க. அப்போது இப்போது ஏற்கனவே ஜிஎஸ்டி கூடுதலாக இவர்கள் வாங்குகின்ற பணத்திற்கு வந்து அதற்கான வட்டி, கூடுதல் வட்டி, அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு மின்சார கட்டணத்தை மிக அதிக அளவில் உயர்த்தி வச்சிருக்கு. இவை எல்லாமே இருக்கும் பொழுது எடுத்துக்காட்டாக ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு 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 எந்திரத்தை கோ கோயம்புத்தூரில் உற்பத்தி பண்ணுறாங்க ஒரு ஒரு உற்பத்தியாளர்னா அந்த பத்தாயிரம் ரூபாயை ஒரு பதினைந்து பதினைந்தாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம் தானே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அது போட்டி இருக்குது. இன்னொரு போட்டி கம்பெனிக்காரன் வந்து சற்று பணபலம் படைத்தவன் பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுப்பான். அப்போ நீங்கள் என்ன செய்ய முடியும்? ஒரு பதி அதை விட குறைவாக ஒரு ஐநூறுரூபா, பதினோராயிரத்தி ஐநூறுரூபா, ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் லாபம் வைத்து நீங்கள் ஒரு எந்திரத்தை விற் விற்பதாக இருந்தால் நீங்கள் நினச்சி பாருங்கள், பத்தாயிரம் ரூபாய் எந்திரத்திற்கான செலவு, கூடுதலாக வந்து இந்த மின்சார கட்டண உயர்வு, அப்புறம் ஜிஎஸ்டி, அதற்கு பிறகு இந்த வாங்கிய வட்டி, வாங்கிய கடனுக்கான வட்டி அப்படின்னா கிட்டத்தட்ட அதுவே நீங்கள் அடக்கம் வந்து பதினைந்தாயிரம் ரூபாய் ஆகிவிடும். அப்போ நீங்கள் போட்டி மிகுந்த இந்த வணிக உலகத்தில் பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு பொருளை நீங்கள் விற்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளானால் ஒவ்வொரு முறையும் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் நட்டம் வரும். அப்போ பத்து எந்திரங்கள் செஞ்சால் முப்பத்தையாயிரம் ரூபாய் நட்டம் வந்துவிடும். எப்படியாவது பணம் ரொட்டேஷனுக்கு இருந்தால் போதும், எப்படியாவது அன்றாட சர்வைவலுக்கு இருந்தால் போதுன்னு இப்படி இவர்கள் வந்து தொடர்ந்து சுழற்சி முறையில் ரொட்டேஷன் பண்ணி பண்ணி வந்து பார்த்திங்கன்னா பத்து எந்திரத்திற்கு மேலே இவர்கள் செய்யும் பொழுது முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் கடனுக்கு ஆளாகி இருப்பார்கள். அடுத்த மாத டியூ வந்துடும், அடுத்த மாத வட்டி வந்துவிடும், அடுத்த மாத மின்சார கட்டணம் வந்துவிடும், அடுத்த மாத வீ அடுத்த மாத வீட்டு செலவு வந்துவிடும், ஊழியர்களுக்கான சம்பளம் வந்துவிடும். பிறகு எங்கே இவர்கள் வந்து மீளப்போகிறார்கள்? அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் கோயம்புத்தூரில், இதை விட மிக மோசமாக திருப்பூர் திருப்பூரில் வந்து குறிப்பாக பின்னலாடை நிறுவனங்களையும் இந்த வட இந்திய பூனாவாலா மற்றும் புரோட்டியம் உள்ளிட்ட பல ஃபினான்ஸ் கந்துவட்டி கும்பல்கள் வந்து இறங்கியிருக்காங்க. இவர்களெல்லாம் பெரும்பாலும் குஜராத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பது கூடுதல் தகவல். ஆக பணம் உங்களுக்கு பண மதிப்பிழப்புக்கு பண மதிப்பிழப்புக்கு பிறகு இந்த பண முதலீடிடம் எப்படி இத்தனாயிரம் கோடி ரூபாய் வந்து அதை வந்து பார்த்திங்கன்னா அதில் குறிப்பாக நீங்கள் வந்து இந்த புரோட்டியம் என்கிற ஒரு கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு எட்டு லட்சத்தி முப்பத்தைந்தாயிரம் கஸ்டமர்கள் இந்தியா முழுவதும் இருக்காங்கன்றாங்க. அப்போது ஒரு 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 நிறுவனத்திற்கு கிட்டத்தட்ட எட்டு லட்சம் க வாடிக்கையாளர்கள் இருக்கிறார்கள். ஒரு ஒரு வாடிக்கையாளருக்கு பத்து லட்சம் ரூபாய் கடன் கொடுத்தாருன்னா அப்போ அத்தனாயிரம் கோடி ரூபாய் அவருக்கு எங்கிருந்து வந்தது? பூனாவாலா நிறுவனத்து நிறுவனத்திற்கு எத்தனாயிரம் கோடி ரூபாய் அது ஒயிட்டில் பேங்க் டிரான்சாக்ஷனாக பண்ணுறாங்க அப்படின்னா இதெல்லாம் எப்படி வந்தது? பண மதிப்பிழப்பு என்பது பலாயிரம் கோடி ரூபாய் பண மதிப்பிழப்பு செய்யப்பட்ட போது அந்த பணமெல்லாம் எங்கே இருந்து எப்படி வருகிறது என்பதை நாம் சற்று வந்து சிந்திச்சு பார்த்தோம்னா பண மதிப்பிழப்பு என்பதே ஒரு மிகப்பெரிய ஊழல் என்பதை, மோசடி என்பதை, உலகமகா மோசடி என்பதை எளிய அறிவுடையவர்களும் புரிந்து கொள்ளலாம். ஆக இப்படிப்பட்ட பணத்தை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு பணத்தை எல்லாம் வெள்ளையாக்கக்கூடிய முயற்சியாகவும் இவையெல்லாம் செய்யப்படுகின்றன. ஆக இப்படிப்பட்ட பண முதலைகள் என்ன செய்யறாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தொழில்துறையிலே வந்து நசிந்து போய் கிடக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் கூடுதல் வட்டியை கொடுத்துட்றாங்க. இப்படி நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு பத்து எந்திரத்துக்கு மேலே அவர்கள் போகும் பொழுது அவர்கள் மிகப்பெரிய நட்டத்தை வந்து அவர்கள் ச சந்திக்கிறாங்க. அப்போ அந்த நட்டத்தை சந்திக்கும் போது என்ன ஆகுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு அந்த மாத டியூன்னு சொல்லக்கூடிய தவணை தொகையை கட்ட முடியாமல் போயிடுது. உடனே இவங்க என்ன செய்கிறாங்க தெரியுங்களா? முதல்லலாம் நீங்கள் வந்து ஆட்களை வைத்து மிரட்டுவது, வீட்டுக்கு வந்து இரவு நேரத்தில் வர்றதுக்கு பகல் நே ப பகலில் ஆட்களை கூட்டு வந்து மிரட்டுவது, அதிகாலையில் வர்றது, சாயந்தரம் வர்றதெல்லாம் இருந்துச்சு. இப்பொழுது வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து மிக கடுமையான சட்டங்களை ப பல விதிமுறைகளை அவங்க வச்சு வச்சுருக்காங்க. அதே போல் நீதிமன்றங்களும் வந்து நிறைய தடை தடைகளை விதித்திருக்கின்ற காரணத்தினால் இவர்கள் காலையில் அதிகாலை எல்லாம் வீட்டுக்கு போக முடியாது, நைட்டில் போக முடியாது, மாலையில் போக முடியாது, பகலில் தான் போகணும். பகலில் போய் கொஞ்சம் வந்து ஆட்களை வைத்து மிரட்டலாம் உருட்டலாம் என்றாலும் அது வந்து வன்முறையாக இருந்தால் உடனே அது வந்து காவல்துறையில் புகார் கொடுத்தா இந்த கலெக்ஷன் ஏஜென்ட்கள் என்று சொல்லக்கூடிய வசூல் செய்பவர்கள் அவர்களுக்கு சிக்கலாகி விடுகிறது. அது இதனால் வந்து இவங்க என்ன செய்யறான்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வாரி வாரி வழங்கிய இந்த புரோட்டியம், பூனாவாலா போன்ற கந்துவட்டி, நவீன கந்துவட்டி கும்பல்கள் என்ன செய்கிறான்னு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வந்து இவர்கள் காசோலையை வாங்கினாங்க பார்த்தீங்களா, இந்த காசோலையை உடனே வந்து வங்கியில் போட்டுறது. அது எங்கே நீங்கள் பெங்களூரில் அலுவலகம், அவர் அவருடைய அலுவலகம் பெங்களூரில் இருக்கும், அல்லது தமிழ்நாட்டிலோ சென்னையிலையோ அல்லது கோயம்புத்தூர்லேயோ மதுரையிலையோ திருச்சியிலையோ எங்காவது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவர்கள் எங்கே தெரியுமா தூக்கி போடுவாங்க? அந்த வாடிக்கையாளர் கோயம்புத்தூரை சேர்ந்தவராக திருப்பூரை சேர்ந்தவராக இருப்பார். இவர்கள் இந்த செக்கை வந்து ப்ரெசன்ட் பண்ணி அதை பவுன்ஸ் ஆகி அதை பவுன்ஸ் ஆயிரும் நிச்சயமாக. பவுன்ஸ் ஆன உடனே இந்த வழக்கை எங்கே தெரியுங்களா இவங்க போடுறாங்க? மேற்கு வங்காளத்தில் கொல்கத்தாவில் போடுறாங்க. அப்போது கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் பத்து லட்சம் ரூபாய் வா வாங்கி கடன் வாங்கிய ஒரு நடுத்தர நடுத்தர வருவாய்க்கும் குறைவான ஒரு தொழிலாளர் அல்லது உற்பத்தியாளர் அல்லது நிறுவனத்தை நடத்தக்கூடிய சிறு நிறுவனத்தை நடத்தக்கூடியவர் இப்படி சம்மந்தமே இல்லாமல் மேற்கு வங்காளத்தில் கொல்கத்தாவில் கொண்டு போய் கே செக் பவுன்ஸ் கேஸை போட்டு அங்கே உடனே என்ன பண்ணுறாங்கன்னா செக் பவுன்ஸ் ஆனதோ அதற்கு பிறகு நோட்டீஸ் எல்லாம் முறையாக வரும், உங்கள் செக்கு வந்து பவுன்ஸ் ஆகிருக்கு, இந்த பணத்தை குறித்த நாளில் கட்டுங்க என்று என்று வார்னிங்லாம் வராது. உடனடியாக போய் வந்து அரெஸ்ட் வாரண்ட் வாங்கிடுவாங்க. இந்த பூனாவாலா, புரோட்டியம் போன்ற இந்த கந்துவட்டி கும்பல் என்ன அராஜக கும்பல் என்ன பண்ணுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான இன்டிமேஷனும் எந்த விதமான கஸ்டமருக்கு இல்லாமல் ரெண்டு தடவை வந்து கலெக்ஷன் ஏஜென்ட் கேட்பான். அவனுக்கு தெரியும், கலெக்ஷன் ஏஜென்ட்டுக்கு வந்தோடனே தெரியும் இந்த ஆள் வந்து ஒழுங்காக தான் கட்டிக்கிட்டு இருந்தார், இப்போ பிஸ்னஸ் லாஸ் ஆகிருக்கு. அதெல்லாம் வந்து அவங்க அவனுக்கு அவனுடைய முதலாளிகளுக்கு வந்து அதெல்லாம் கேட்க மாட்டான் அவன். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ எப்படியாவது நீ வந்து வாங்கு, அப்படி இல்லாட்டி வந்து மிரட்டுன்னு சொல்லுவான். மிரட்டுறதுக்கு வழி இல்லாத சூழல் இருக்கும்போது உடனே என்ன செய்கிறாங்க, எந்த விதமான இன்டிமேஷனும் எந்த விதமான அவர்களுக்கு வாய்ப்பும் கொடுக்கப்படாமல், அவ உரிய வாய்ப்புகள் கொடுக்கப்படாமல் உடனடியாக கொல்கத்தாவில் போயிட்டு அங்கே ஒரு கோர்ட்டில் ஏதோ ஒரு கோர்ட்டில் வந்து இவங்க வந்து அரெஸ்ட் வாரண்ட், கைது வாரண்ட்டை வாங்கிட்டு உடனே வந்து கோயம்புத்தூரோ இல்லை திருப்பூரோ அல்லது வந்து எந்தெந்த ஈரோடோ அல்லது தா மதுரையோ எந்தெந்த இடங்கள் இருக்கோ அந்த இடங்களில் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கெல்லாம் உடனே அந்த காவல் நிலையத்துக்கு வந்து அரெஸ்ட் வாரண்ட் போயிடும். உடனே காவல் நிலையத்திலேருந்து கூப்பிட்டு கேட்பாங்க, உங்கள் மேலே அரெஸ்ட் வாரண்ட் வந்திருக்கு கொல்கத்தாவிலேருந்து அப்படின்னு கேட்பாங்க. இவர்கள் பதறி அடித்து விடுவார்கள், அச்சோ கொல்கத்தாவிலேருந்து அரெஸ்ட் வாரண்ட்டா, நம்ம ஏற்கனவே வட்டி கட்ட முடியாமல், கரண்ட் பில் கட்ட முடியாமல், வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட முடியாமல், ஸ்கூல் ஃபீஸ் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாமல், மருத்துவ செலவு பண்ண முடியாமல் இவ்வளவு அவதிக்கு ஆளாக இருக்கிறோம். இந்த நேரத்தில் இங்கேருந்து கொல்கத்தா போயிட்டு வரணும்னா ரயிலில் போனோம்னா போக ஒன்றரை நாள் ரெண்டு நாள் ஆகும், வர ஒன்றரை நாள் ரெண்டு நாள் ஆகும்.
அஞ்சு நாள் ஆயிரும், அதில் வேறு கோ கேஸில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. இந்த மாதிரியான மனக்குழப்பத்திற்கு அவர்களுக்கு ஆளாக்கப்பட்டு அச்சுறுத்தலுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். உடனே கலெக்ஷன் ஏஜென்ட் வருவான், வாரண்ட் வந்துச்சு பார்த்தியா, நீ உடனே வா வா என்று இவர்கள் அந்த பணத்தை வசூல் செய்வதற்கான இப்படி ஒரு ஒரு புதிய உத்தியை கையாள தொடங்கியிருக்காங்க. ஆக இந்த அடிதடி பண்ண முடியாது, மிரட்டி பணம் பறிக்க முடியாதுன்னு சொன்ன உடனே இவர்கள் இப்போ பெங்களூரில் பெங்களூரில் உள்ள அலுவலகம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது வந்து சென்னையில் இருக்குன்னா ஒரு இரவில் பயணம் செஞ்சு கூட அவங்க வந்து நீதிமன்றத்துக்கு போயிட்டு வர முடியும். ஆனால் இங்கிருந்து வந்து பார்த்திங்கன்னா மேற்கு வங்காளத்தில் மொழியே தெரியாத வங்காள மொழி பேச மொழி பேசக்கூடிய இந்தியாவினுடைய எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் கொண்டு போய் இவர்களை இழுத்தடிப்பது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த இழுத்தடிப்பது போல் நீங்கள் வந்து முதல் விவரம் தெரியாத என்ன பண்ணுவான்னா, ஐயோ அங்கே யாருங்க போகிறது, நீங்கள் சொல்லுங்கள் ஏதாவது நான் வந்து கட்டிடுறேன் அப்படின்னு இவர்கள் வேறு யார் எங்காவது மீண்டும் ஒரு கடனை வாங்குறது அல்லது தாலி அடமானம் வைப்பது எதையாவது செஞ்சு வந்து அந்த பணத்தை கொடுத்தோன்னே இவர்கள் மிரட்டி கொண்டு மீண்டும் ஒன்று வட்டி தரணும் இன்னும் தரணும் என்று சொல்லி அவர்களை வந்து ஒரு நிரந்தர அடிமையாக்கி மிரட்டி மிரட்டி பணம் பறித்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்குது. இவ்வாறு வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் வந்து இவர்கள் நீதிமன்றத்துக்கும் போக முடியறதில்ல, இவர்கள் காவல்துறைக்கும் போக முடியாதனால பல பேர் வந்து தற்கொலை செய்து கொள்ளும் அளவிற்கு இங்கே வந்து இருக்காங்க. சத்தம் இல்லாமல் அவர்களெல்லாம் நடந்திருக்குன்னு பார்க்கிறோம். புகார்கள் இல்லைன்னா காவல்துறை என்ன சொல்லுவாங்க, புகார் இல்லைம்பாங்க. ஆனால் அன்றாடம் செத்து செத்து பிழைத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த சிறு தொழில் அதிபர்கள் அப்படிங்கிறது தான் ஒரு கவலை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எனவே பலாயிரம் கோடி ரூபாயை கருப்பு பணத்தையோ வெள்ளை பணத்தையோ ஏதோ ஒரு வந்து ப பணத்தை வந்து மொத்தத்தில் ம பண முதலீடுகளாக இருக்கக்கூடியவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் எட்டு லட்சம் பத்து லட்சம் வாடிக்கையாளர்கள், ஒரு கோடி வாடிக்கையாளர்களுக்கு ஐந்து லட்சம் பத்து லட்சம் என்று பணம் கொடுக்க முடிகிறது என்றால் எத்தனாயிரம் கோடி ரூபாய் களத்தில் இறங்கி இருக்கிறது. இந்த பணமெல்லாம் எங்கிருந்து அவர்கள் சம்பாதித்தார்கள், அவர்களுக்கு என்ன வரி கட்டியிருக்காங்க, இந்த நிறுவனங்களுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யார், அதிலும் குஜராத்தினுடைய மார்வாடிகள் அதிக அளவில் இருக்கிற சொல்லப்படுகிறது என்றால் இந்த பணம் எங்கிருந்து வந்தது? பண மதிப்பிழப்புக்கு பிறகு பல ஆயிரம் கோடி ரூபாய் ரிசர்வ் வங்கி பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ பணம் அச்சடிச்சிங்க, எவ்வளோ பணம் வந்து வெளியிட்டீங்க, எவ்வளோ பணத்தை நீங்கள் பழைய பணத்தெல்லாம் அழிச்சிங்கன்னு கேட்பதற்கு நீங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் பெற முடியாது. அப்படி ஒரு இந்தியாவில் வந்து ஒரு ரூல்ஸ் வச்சுருக்காங்க. எனவே இவங்க எவ்வளோ வந்து பணத்தை பழைய பணத்தை எரிச்சாங்க, எவ்வளோ புதிதாக அச்சடித்து கொண்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இது இல்லாமல் நீங்கள் பண மதிப்பிழப்புக்கு மதிப்பிழப்பிற்கு மறைமுகமாக நீங்கள் இத்தனை பர்சன்டேஜ் கொடுத்தா உங்களுக்கு வந்து ஒயிட்டாக மாற்றி கொடுக்குறோம் என்பதெல்லாம் பல பேரங்கள் நடந்ததும் அது வந்து மாற்ற முடியாமல் பிடிபட்ட பணங்கள்லாம் இருக்குது. ஆக மிக பலாயிரம் கோடி ரூபாய், பல லட்சம் கோடி ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணிசமாக இந்த பண முதலீடுகளால் அடிக்கப்பட்டு அவையெல்லாம் பிற்காலத்தில் இந்த சுரண்டப்பட்ட ஏழை எளிய மக்கள் மிகவும் வறுமைக்கும் கடனுக்கும் தொ பண தேவைக்கும் ஆளாக்கப்பட்டு அதையே ஒரு மார்க்கெட்டாக உருவாக்கி அந்த மார்க்கெட்டுக்குள்ளே இந்த பணத்தை எல்லாம் பம்ப் பண்ணி அந்த பணத்திற்கு வட்டியை வசூல் செய்து ஒரு மிகப்பெரிய மோசடி வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது பல்லாயிரம் பல லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு. இவற்றையெல்லாம் கண்டுகொள்வதற்கு இங்கே எதிர்க்கட்சிகளும் இல்லை, நீங்கள் சமூக ஆர்வலர்களும் இல்லை என்கிற நிலைதான் இருக்கிறது. இதே நிலை நீடித்தால் நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து இந்த மக்கள் ஒரு நாள் தங்கள் வாழ்வாதாரம் வாழ்வே வாழ்க்கையே கேள்விக்குறியாக்கும் போது ஆகும்போது இவர்கள் ஒன்று சேர்ந்து ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பில் இறங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் இதற்கென்று தனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப் இன்ஸ்பெக்டரையே இந்த கைது வாரண்ட்டு வாரண்ட்டுகளை வந்து டீல் பண்ணுறதுக்குன்னு தனி சப் இன்ஸ்பெக்டரையே வந்து வந்து ஒதுக்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதிகளிலும் ஒவ்வொரு காவல்துறை சார்ந்த, குறிப்பாக இந்த பூனாவாலா, அதே போல் அந்த புரோட்டியம் உள்ளிட்ட இந்த ஃபினான்ஸ் கம்பெனிகள், இன்னும் வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் என்னென்ன கம்பெனிகள்லாம் வந்து இவ்வாறு செய்து கொண்டிருப்பதை சொல்கிறேன். இப்போ முதல் கட்டமாக இந்த பூனாவாலம் புரோட்டியம் என்கிற இந்த கந்து வட்டி அராஜக கும்பல் ஆட்களை மிரட்டி, அதுவும் கைது வாரண்ட் கைது வாரண்ட்டை வந்து உடனே இந்த கைது வாரண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இவங்க வாரண்ட்டு வாங்குறாங்க இல்லைங்களா, இந்த வாரண்ட்டு வாங்கினா அங்கேருந்து முதல்ல இன்டிமேஷன் வரணும். ஒன்றா நீதிமன்றத்திலேருந்து வரணும், இல்லாட்டி இவர்கள் தரப்பிலிருந்தே வரணும். எதுவுமே வராது. நம்ம கைது வாரண்ட் பிறப்பித்ததே இந்த வாடிக்கையாளருக்கு தெரிவதில்லை. கொல்கத்தாவில் கைது வாரண்ட்டை வந்து இவர்கள் செக்கு வந்து பவுன்ஸ் ஆனாக்க செக் மோசடி காசோலையை வந்து பணம் கட்டாமல் விட்டதற்காக ப அதை பாஸ் பண்ணாமல் விட்டதற்காக இவர்கள் கை கைது வாரண்ட் வாங்கிடுறாங்க. யார்? இவர்களுக்கு என்ன பணபலம் இருக்கிறது, இவர்கள் லீகல் டீம் என்கிற வகையில் வந்து பார்த்திங்கன்னா கொல்கத்தாவில் வாங்கிடுறாங்க. அது வந்து இங்குள்ள வாடிக்கையாளருக்கே தெரிவதில்லை. அப்போ தனக்கு வந்து கைது வாரண்ட் பிறப்பிக்க தெரியாத போது ரீகால் பண்ண உடனே கைது வாரண்ட் வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இவங்க என்ன பண்ணலாம், ஆங்கிலத்தில் ரீகால் என்று சொல்வார்கள், மறு அழைப்பு செய்ய முடியும். ஒரு வழக்கறிஞரை வைத்து நேரில் சென்று அதில் ஆஜராகி, ஐயா அவர் வந்து நேரில் நின்று இந்த மாதிரிங்க எங்களுக்கு பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு, நாங்கள் கட்டிடுறோம், கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிடுறோம், நீதிமன்றத்துலேயே கூட அந்த பணத்தை கட்டிடுறோன்னு சொன்னால் நீதிமன்றம் அவர்களுக்கு வந்து அவர்களுக்கு ஒரு விலக்கு கொடுக்கும், அதை பட் பணம் கட்டுங்க என்று சொல்ல வாய்ப்பு கொடுக்கும். அதுக்கெல்லாம் இல்லை, இவர்கள் வாரண்ட் வந்ததே தெரியாமல் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு செக்கு போட்டு கொஞ்ச நேரம் அடுத்த மாதம் இன்னொரு செக் போட்டு அடுத்த மாதம் இன்னொரு செக் போட்டு மூன்று செக் போட்டு மூன்று வாரண்ட்டை வந்து இவர்கள் எடுத்துக்கொண்டு அது வந்து ரீகால் பண்ண முடியாமல் இவர்கள் இருக்கும் பொழுது அது கட்டாயம் கைது செய்தே ஆக வேண்டிய நிலைக்கு இவர்கள் தள்ளப்படுகிறார்கள். அப்படி தள்ளப்பட்ட நிலையில் வைத்துக்கொண்டு இவர்கள் பேரம் பேசுகிறார்கள். யார்? இந்த உள்ளூர் கலெக்ஷன் ஏஜென்ட், லோக்கல் ஏஜென்ட் இருப்பான் இல்லைங்களா, பணம் வசூல் பண்ணுறவன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பார்த்தியா உனக்கு வந்து வாரண்ட் வந்துச்சு, இப்போ நினச்சா உன்னை தூக்கிட்டு போயிடுவோம், நீ வா ஸ்டேஷனுக்கு கிளம்பி வா போ அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் பெண்கள், குழந்தைகள், குடும்பத்தோடு வாழக்கூடியவர்கள், அந்த பகுதியில் கௌரவமாக வாழ நினைக்கிறவங்க, இப்படி ஏராளமான போர் வெளியில் சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கோயம்புத்தூர் மாவட்டங்களிலும் கோவை கோயம் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் திருப்பூர் மாவட்டத்திலும் இதெல்லாம் காவல்துறையினுடைய ஆணையர் அவர்கள், அதே போல் இந்திய காவல் தமிழ்நாடு காவல்துறையினுடைய இயக்குனர் அளவிற்கு செல்ல வேண்டும், அரசியல் தலைவர்களுக்கும் செல்ல வேண்டும். ஆனால் அவர்களெல்லாம் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு த காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறதா என்பதே தெரியாத அளவுக்கு இருக்கிறது. இதையெல்லாம் பயன்படுத்தி கொள்கிறது இந்த கந்துவட்டி கும்பல். தற்பொழுது புதிதாக இந்திய தண்டனை சட்டம் ஆகிய சட்டங்கள் எல்லாம் ஏற்பட்ட மாற்றங்களை எல்லாம் இந்த கந்துவட்டி அராஜக கும்பல்களுக்கு சாதகமாகத்தான் போய்கொண்டிருக்கின்றன. காவல்துறைக்கு மிகப்பெரிய தலைவலியாகவே மாறியிருக்கின்றன. எனவே பொதுமக்கள் மிகவும் விழிப்புணர்வு விழிப்புடன் இருக்க வேண்டும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பேய்க்கு பயந்து பிசாசிடம் மாட்டிக்கொள்வதைப் போல நீங்கள் ஒரு கடனுக்கு வந்து கட்டுவதற்காக இன்னொரு கடன்காரர்கள் போகும்போது இன்னும் நல்லா புரிஞ்சுக்குங்க, இத்தனை ஃபினான்ஸ் கம்பெனிகள் இருக்கின்றன, இவை வேறு வேறு நிறுவனங்களாக இருக்கலாம் என்று கூட நினைக்கலாம். ஆனால் ஒரே முதலாளி பல நிறுவனங்களின் பெயரில் இவ்வாறு ப பல ஃபினான்ஸ் கம்பெனிகளை திறந்து வைத்துக்கொண்டு அவர்களே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு நிறுவனங்கள் போல பணத்தை கொடுத்து அவர்களே வந்து லாக் செய்வதும் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே ஆன்லைன் இந்த கடன் என்பது வந்து தற்பொழுது முழுக்க முழுக்க மிரட்டி பணம் பறிக்கும் ஒரு கொள்ளை தொழிலாக மாறி இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. பொதுமக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். காவல்துறையினுடைய கண்காணிப்பாளர்கள், அதே போல் காவல்துறையினுடைய ஆணையாளர்கள் இதில் தலையிட்டு இதனை அதுக்கு நீங்கள் வந்து வழக்கு கொடுக்க புகார் கொடுக்க முன்வரவில்லை என்றாலும் கூட, அல்லது நீதிமன்றமே வந்து பார்த்திங்கன்னா சுவோமோட்டோ என்று சொல்வார்கள், தாமாக முன்வந்து இது இது பற்றியெல்லாம் இந்த வழக்குகளை மேற்கொண்டு, அதே போல் காவல்துறையும் வந்து பார்த்திங்கன்னா யார் புகார் கொடுக்க முன்வருகிறார்களோ ஒரு புகார் என்று அதை வந்து அலட்சியம் செய்யாமல் அந்த ஒரு புகாரை வைத்துக்கொண்டு இன்னும் இன்னும் எத்தனை பேர் பாதிக்கப்படுகிறார்கள் என்றும், எத்தனை கைது வாரண்ட்டுகள் ஒவ்வொரு காவல் நிலையத்திற்கும் இந்த க கந்துவட்டி கும்பல்களால் அனுப்பப்படுகிறது என்பதையும் கருத்தில் கொண்டாவது காவல்துறை ஆணையாளர்களும் காவல்துறை கண்காணிப்பாளர்களும் காவல்துறை இயக்குநர்களும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு மக்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற அந்த வேண்டுகோளையும் நாம் இப்பொழுது முன்வைக்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.